இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் நாமக்கல்லில் முதன்முறையாக தொண்டு நிறுவனங்கள் சார்பில் PGP கல்லூரியில் நடைபெற்ற பசுமை திருவிழா 2024 நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி சக்தி நகர், ஆத்துக்குட்டி பள்ளம், பெருமாப்பட்டி, காளப்பநாயக்கன்பட்டி, குப்பநாயக்கனூர், அண்ணா நகர் பகுதிகளில் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். நல்லாம்பாளையம் அமிர்த வித்யாலயா பள்ளியில் சிசு உற்சவ் நிகழ்ச்சியில் குழந்தைகளுடன் கலந்து கொண்டார் கோவை மேற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன். கோவை பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலையில் ஒன்வேயில் எதிரே வந்த பைக்குகளை கண்ட கார் ஓட்டுநர் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அடுத்தடுத்து 3 பைக்குகள் மீது மோதியதில் இருவர் உயிரிழப்பு. தமிழகத்தில் 25 சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது. 5 ரூபாய் முதல் 120 ரூபாய் அதிக கட்டணம் வசூல் செய்யப்படுவதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணைய அதிகாரிகள் தகவல். ஹரியானா மாநில சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு அக்டோபர் 1 அக்டோபர் 5ஆம் தேதிக்கு மாற்றம். ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அக்டோபர் 4 அக்டோபர் 8ஆம் தேதிக்கு மாற்றம் என இந்திய தேர்தல் ஆணையம் தகவல். காவிரியில் நீர்வரத்து அதிகரிப்பால் ஒகேனக்கல் அருவியில் குளிக்கவும் ஆற்றில் பரிசல் இயக்கவும் தடை. தமிழக எல்லைக்கான நீர்வரத்து 25,000 கன அடியாக அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகளுக்கு தடை. கர்நாடக அணைகளில் கூடுதல் நீர் திறப்பு. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையால் நீர்வரத்து உயர்வு. சென்னையில் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை 38 ரூபாய் அதிகரித்து 1855 ரூபாய்க்கு விற்பனை. தெற்காசியாவிலேயே முதல் முறையாக சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் களை கட்டியுள்ளது. இன்று செப்டம்பர் 1ஆம் தேதி பிரதான பந்தயங்கள் நடைபெற உள்ளதால் போட்டிகளை காண ரசிகர்கள் ஆர்வமுடன் உள்ளனர். tamilnadu அரசு மற்றும் தனியார் நிறுவனம் இணைந்து சென்னையில் நடத்தி வரும் இந்த பந்தயத்தை நேற்று மாலை tamilnadu விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மத்திய பிரதேசத்தில் 11 கோடி ரூபாய் மதிப்புள்ள 1500 ஐபோன்கள் கொள்ளை. குருகிராமிலிருந்து சென்னைக்கு கண்டெய்னர் லாரியில் கொண்டு வரப்பட்ட போது டிரைவரை கட்டி போட்டு மர்ம நபர்கள் கைவரிசை.
கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு செய்ததாக கொடுத்த புகாரின் பேரில் தற்காலிக பேராசிரியர் உள்ளிட்ட 4 பேர் கைது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.